india கூட்டணி ஆட்சி அமைந்தால் மாதந்தோறும் 10 கிலோ ரேஷன் பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும் என congress இளம் தலைவர் rahul gandhi தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நாட்டின் ஏழை குடும்பங்களுக்காக congress மற்றொரு பெரிய முடிவை எடுத்துள்ளதாகவும், தங்களது அரசு ஒவ்வொரு மாதமும் 10 கிலோ ரேஷன் அரிசி வழங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்தில் உணவு பாதுகாப்பு சட்டம் மூலம் உணவு உரிமைக்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கிய நிலையில் இதன் அடுத்த கட்டமாக 10 கிலோ தானியம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். 10 கிலோ ரேஷன் மற்றும் மாதம் 8,500 ரூபாய் கல்வி, சுயதொழில் ஊக்குவிப்பின் மூலம் நாட்டில் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்கள் வறுமையிலிருந்து விடுபடும் எனவும் rahul gandhi தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடி 25 கோட்டீஸ்வரர்களை உருவாக்கி அதானி அரசை நடத்தியதாக தெரிவித்துள்ள rahul gandhi, ஆனால் தாங்கள் கோடிக்கணக்கான லட்சாதிபதிகளை உருவாக்கி இந்தியர்களின் ஆட்சியை நடத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார்.